ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சரையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம சோசியல் மீடியாவில் வந்து நம்ம என்ன பார்ப்போம்னா, நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து ஜாகிங் போனார், அங்கே அரசு மருத்துவமனை போயிட்டு ஆய்வு பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய செய்தி வந்து பார்த்துருப்போம்.
உடற்பயிற்சி உடையுடன் ஆய்வு செய்த அமைச்சர் மா சுப்பிரமணியன், பதறி ஓடி வந்த செவிலியர், அடுத்தடுத்து ட்விஸ்ட் கொடுத்த அமைச்சர், இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
அதாவது ஒரு குட்டி கதையாக சொல்லணும்னா, ஒரு பணக்காரன் பத்து பதினஞ்சு பங்களா வந்து கட்டி வச்சிருக்கான். சரி, நம்மள்ட்ட தான் பத்து பதினஞ்சு பங்களா இருக்குது, ஏதாச்சும் ஒரு பங்களாவில் போய் தங்குவோம்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போகிறான். ஒரு பங்களாவுக்கு போகிறான். அங்கே அந்த பராமரிப்பாளர் என்ன பண்ணுறான்னா, அந்த பங்களாவில் குடிச்சிட்டு கும்மாளம் அடிச்சிட்டு இருக்கான்.
சொல்லுச்சு.
இதுக்கும் அரசியலுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிங்கன்னா இருக்குது. அதாவது என்னன்னா, அந்த பணக்காரன் பங்களாவை மெயின்டைன் பண்ணுறவன்ட்டு ஃபோன் பண்ணி நீ ஒழுங்காக பங்களாவை மெயின்டைன் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி விசாரிச்சதுனாலே நம்ம முதலாளி இப்படி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அவன் ஒழுங்காக மெயின்டைன் பண்ணியிருப்பான். அதே மாதிரி தான் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர்கிட்டையும் என்னன்னா, நீங்களே போயிட்டு ஆய்வு பண்ணணும்னு அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் சர்வே எடுங்க, உங்களுக்கு கீழே வந்து நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு இருக்காங்க.
கம்மினே. அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஹாஸ்பிட்டலில் போதிய ஸ்டாஃப்ஸ் இல்லை, போதிய மருந்து இல்லை, மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்தி வருது. இப்போ கூட சமீபத்தில் வந்து ஒரு டாக்டருக்கு வந்து கத்தி குத்து, ஒரு மருத்துவ பணியாளருக்கு வந்து அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நியூஸில் பார்க்குறோம். அதே அவங்க சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது பேஷண்ட் சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து உரிய முறையில் சிகிச்சை அளிக்கலை, எங்களுக்கு ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு மக்களாகிய நீங்கள் தான் வந்து சொல்லணும். அதை விட இப்போ சட்ட ஒழுங்கே ரொம்ப மோசமாயிட்டு இருக்குது. இந்தியாவில் வந்து பெண் சிசு கொலைகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து ஜெண்டர் ரிவீலுக்கு வந்து தடை விதிச்சிருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்க மக்கள் எல்லாருமே கூமுட்டைங்க, தான் தான் அறிவாளி அப்படின்னு நினச்சிட்டு இர்ஃபான் என்ன பண்ணாருன்னா, துபாயில் இருக்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு என்ன பாலினம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெண்டர் ரிவீல் வந்து பண்ணியிருப்பாரு. அதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து விளக்கம் கேட்டாங்களாம், அவர் வந்து பதில் சொன்னாரா, அதனால இவங்க வந்து மன்னிச்சு விட்டுட்டாங்களாம். எப்படி ஒரு சட்டத்தையே மீறுறாரு, ஆனால் மன்னிச்சு விட்டாங்களாம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
சரி, ஓகே. அடுத்தது ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்ன பண்ணாருன்னா, அவளை இர்ஃபானோட ஒய்ஃபுக்கு வந்து டெலிவரி டைமில் கேமராமேன்ஸ்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஏதோ புது மாலுக்கு ரிப்பன் கட் பண்ணுற மாதிரி தான் பிறந்த அவர் குழந்தைக்கு வந்து அவரே வந்து தொப்புள் கொடியை வந்து கட் பண்ணுறாரு. இதுக்காச்சும் ஏதாச்சும் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் எதுவுமே பண்ணலை.
பிறக்கிறோம், பிறந்தே ஆகுறோம், பிறந்தே ஆகுறோம், பிறக்கிறோம். ஓகேவா?